இந்தியா ரஷ்யா இடையே புதிதாக நடைபெறும் பாதுகாப்பு ஒப்பந்தத்தின் முக்கிய அம்சமாக இந்தியா Container-S எனப்படும் ரஷ்யாவின் அதிநவீன ஓவர் the horizon O T A radar அமைப்புகளை வாங்கும் வாய்ப்பு உருவாகியுள்ளது. இரண்டு ஒன்பது பி ஆறு கண்டெய்னர் ரேடார் சிஸ்டம் ஸ்டெல்த் விமானங்கள் மற்றும் பாலிஸ்டிக் ஏவுகணைகளை மூன்றாயிரம் கிலோமீட்டர் க்கும் மேலான தூரத்தில் முன்கூட்டியே கண்டறியும் திறன் கொண்டது. இது இந்தியாவின் வான்வழி பாதுகாப்பை மேலும் வலுப்படுத்தும். இந்த வாய்ப்பு முக்கியமானது, ஏனெனில் பாகிஸ்தான் சீனாவிடம் இருந்து ஐந்தாம் தலைமுறை ஸ்டெல்த் போர் விமானமான ஜே முப்பத்தைந்து ஏ வாங்கும் திட்டத்தில் இறங்கியுள்ளது. இரண்டாயிரத்து இருபத்தைந்து ஆகஸ்ட் மாதத்தில் முதல் முப்பது ஜே மூன்றைந்து ஏ விமானங்கள் பாகிஸ்தான் விமானப்படையில் சேரவுள்ளன. இதன் மூலம் பாகிஸ்தான் இந்தியாவுக்கு எதிராக புதிய ஸ்டெல்த் திறன் பெற்ற விமானங்களை பயன்படுத்தும் அபாயம் உள்ளது. இந்தியாவுக்கு கிடைக்கும் Container-S ரேடார் அமைப்புகள் இந்த புதிய ஸ்டெல்த் அபாயங்களை நேரில் எதிர்கொள்ள முக்கிய கருவியாக செயல்படும். எஸ் மைனஸ் நானூறு போன்ற ஏவுகணை மறைப்பு அமைப்புகளுடன் இணைந்து இந்த ரேடார் இந்தியாவின் வான்வழி பாதுகாப்பை இரட்டிப்பு வலிமையாக்கும். எனவே இது இந்தியா ரஷ்யா இடையேயான முக்கியமான பாதுகாப்பு ஒத்துழைப்பின் ஒரு மிகச் சாத்தியமான முன்னேற்றமாக காணப்படுகிறது.